அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் முனைவர் ரா முருகேஸ்வரி. நாம் இன்று பார்க்க போகும் பாடப்பகுதி பள்ளு. பள்ளு என்பது தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. உழவர் வாழ்வை சித்தரிக்கும் இலக்கியம் பள்ளு நூலாகும். மருத நில நூலாக கருதப்படும் சிற்றிலக்கியம் பள்ளு. உழத்திப்பாட்டு என்ற வேறு பெயரும் உண்டு. முதல் பள்ளு நூல் முக்கூடற்பள்ளு. பள்ளு நூல்களில் பெருமை வாய்ந்தது முக்கூடற்பள்ளு. பதினேழாம் நூற்றாண்டில் பாடப்பெற்றது. ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. திருநெல்வேலி மாவட்டத்தில் மூன்று நதிகள் கூடும் இடத்தில் முக்கூடல் உள்ளது. தாமிரபரணி, சிற்றாறு, கயத்தாறு மூன்றும் கூடும் இடம் முக்கூடல். இன்று சீவலப்பேரி என்ற பெயர் வழங்குகிறது. பொருணை ஆற்றங்கரையில் அமைந்தது முக்கூடல் என்றும் சிலர் கூறுவர். இங்குள்ள இறைவன் அழகர் திருமால். பள்ளன் பெயர் குடும்பன். மூத்த பள்ளி வைணவ சமயத்தை சார்ந்தவள் முக்கூடற் பள்ளி. இளைய பள்ளி சைவ சமயத்தை சார்ந்தவள் மருதூர் பள்ளி. குடும்பன், மூத்த பள்ளி, இளைய பள்ளி இம்மூவருக்கும் இடையே நடைபெறும் சண்டை சுவையானது. அக்கால சமூக வரலாற்றை கூறுகிறது. நெல்லின் வகைகளும் உழவின் தன்மையும் மாடுகளின் வகையும் பள்ளர்களின் இயல்பும் கொண்டு அவர்தம் சமூக நிலையினை படம் பிடித்து காட்டும் யதார்த்த இலக்கியம் பள்ளு இலக்கியமாகும். பள்ளு இலக்கியத்தில் நெடுமூக்கன், முத்துச்சம்பா, குதிரைவாலி போன்ற நூற்றி ஐம்பது வகையான நெல் வகைகளை பள்ளு நூல்கள் கூறுகின்றன. மற்றும் நூற்றி இருபது மீன் வகைகளையும் பள்ளு நூல்கள் கூறுகின்றன. முக்கூடற்பள்ளு என்ற நூலை முக்கூடல் நாடகம் என்ற பெயரில் நாடகமாக்கியவர் சின்னத்தம்பி வேளாளர். நெல்லு வகையை எண்ணினாலும் பள்ளு வகையை எண்ண முடியாது என்பர். பள்ளு நூல்கள் திருச்செந்தூர் பள்ளு, திருவாரூர் பள்ளு, வைசியப்பள்ளு, வையாபுரி பள்ளு, கனகராயன் பள்ளு, திருமலை முருகன் பள்ளு, சிவகயிலை பள்ளு, குதிரைமலை பள்ளு, திருவிடைமருதூர் பள்ளு, திருநீலகண்டன் பள்ளு, ஞானப்பள்ளு, செண்பகராமன் பள்ளு, கண்ணுடை அம்மை பள்ளு ஆகியவற்றை குறிப்பிடலாம். நன்றி.